மாமியார்-மருமகள்: இன்றைய காலகட்ட வாழ்க்கை கதை. இன்றைய காலத்தில் மாமியார்-மருமகள் உறவுகள் பெரும்பாலும் சமநிலையை நாடுகின்றன. அவர்களிடையே பாரம்பரிய மோதல்கள் இருந்தாலும், அந்த உறவுகளுக்கு புதிய அர்த்தம் உருவாகிறது. சென்னையைச் சேர்ந்த சாமுந்தி அம்மாள் 10 வருடங்களுக்கு முன்பு வரை ஒரு தனி வசதியாக இருந்த தனித்துவமான பெண். அவரின் பையன் அரவிந்த் அமெரிக்காவில் பணி செய்யும் போது ஸ்ருதி என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டான். ஸ்ருதி சென்னையில் தனது மாமியாருடன் வாழ ஆரம்பித்த பிறகு முதலில் வாழ்க்கை சுவாரஸ்யமாகவே இருந்தது. ஆனால் சாமுந்தி அம்மாள் பாரம்பரிய வழக்கங்களில் மகிழ்ச்சி அடைந்தவர். அவருக்கு ஸ்ருதி அன்றாட வாழ்க்கையை மாற்றி அமைத்தது புதியதாய் இருந்தது. ஒரு நாள் சாமந்தி அம்மாள் ஸ்ருதியிடம், என்னம்மா நீ சாப்பாட்டை இட்லி சாம்பாராக சமைக்காமல் இந்த சாலட் மாதிரி சமைக்கிறே, நம் வீட்டு பசங்களுக்கு இது சரியா இருக்குமா என்றார். ஸ்ருதி மெதுவாக அவரிடம் பேசினாள். அம்மா, இதுவும் சத்தான உணவே. உடல் நலத்துக்காகவே நாம் சாப்பாட்டில் மாற்றம் செய்கிறோம். அதனால்தான் அரவிந்த் கூட இதை விரும்புகிறான். சில தினங்களில் சாமந்தி அம்மாள் ஒரு உண்மை விஷயத்தை கவனித்தார். ஸ்ருதியின் பழக்கங்கள் பழமையானவை அல்ல, ஆனால் அவை ஆரோக்கியமானவை. இது அவரை அழகாக புரிய வைத்தது. பிறகு ஸ்ருதி தனது மாமியாருக்காக பாரம்பரிய முறையில் சேலை வாங்கி பரிசளித்தாள். சாமந்தி அம்மாளுக்கு அது மிகவும் மகிழ்ச்சி அளித்தது. நீ என்னை புரிந்து கொள்கிறாய் என்றார் மாமியார் கண்ணீர் வழிய. இந்த சிறிய நிகழ்வுகள் அவர்களின் உறவை வலுப்படுத்தின. ஸ்ருதி மாமியாரிடம் பாரம்பரிய விழாக்களின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டாள். இன்றே அவர்கள் இருவரும் நண்பர்களைப் போல ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்கிறார்கள். அவர்கள் அன்பு மற்றும் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு உறவை வளர்த்தனர். கதையின் சுருக்கம்: இன்றைய காலத்தில் மாமியார்-மருமகள் உறவுகள் மீண்டும் மீண்டும் சமநிலையை நோக்கி நகர்கின்றன. அவற்றில் அன்பும் பொறுமையும் கலந்துவிட்டால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும்.
இந்த கதைய உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது போல இன்னும் அருமையான மனதை தொடும் கதைகளுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதைகளை உங்களை பாக்குறோம்.